கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம தொழுகையின் சஜ்தாவுல ஓத வேண்டிய துவாக்களை பார்க்க போறோம். ரொம்ப சின்ன சின்ன துவாக்களை தான் சொல்றோம். அதை மட்டும் நீங்க உங்க தொழுகையில ஓதி வந்தால் உங்களுடைய அனைத்து தேவைகளும் நிறைவேற்றப்பட்டு உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே விலகப்படும். நம்ம ஏன் வந்து சஜ்தாவுல ஓத சொல்றோம்னு பாத்தீங்கன்னா, நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்காங்க. சஹீஹான அறிவிப்புல பார்க்கும்போது அல்லாஹ்விற்கு நாம நெருக்கமாக இருக்கக்கூடிய நேரம் எதுன்னு பாத்தீங்கன்னா சஜ்தாவாக இருக்கு. அந்த இடத்துல நீங்க அதிகமாக அல்லாஹ் இடத்துல துவா செய்யுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அந்த இடத்துல துவா செய்யணும். ஆனா நம்ம துவா செய்யறோமான்னு பார்த்தா நம்ம துவா செய்யறதே கிடையாது. தொழுகிறோம், காலையில ஃபஜ்ர்ல ஆரம்பிச்சு நைட் இசா வரையுமே வந்து பார்த்தா குறைஞ்சது எல்லாருமே ஃபர்லாவது தொழுதுறாங்க. அதுலயும் அந்த சஜ்தா இருக்கு பாருங்க, அந்த சஜ்தாக்களை நம்ம துவாக்களை கொண்டு நிரப்பணும். ஆனா நம்ம அப்படி துவாக்களை கொண்டு நிரப்புறோம்னா துவா கேட்கக்கூடிய பழக்கம் யாருக்குமே இல்லை. இப்ப ஃபர்ல் ரெண்டு ரக்காயத்தை எடுத்துக்கிட்டோம்னா கூட நமக்கு வந்து முதல் ரக்காயத்துல ரெண்டு சஜ்தா கிடைக்கும், ரெண்டாவது ரக்காயத்துல ரெண்டு சஜ்தா கிடைக்கும். மொத்தமா எத்தனை கிடைக்கும்? நமக்கு நாலு சஜ்தா கிடைக்குது. நம்ம நாலு சஜ்தால எத்தனை சஜ்தால நம்ம துவா செய்யறோம்னு சொல்லுங்க பார்க்கலாம். யாருமே துவா செய்யறது கிடையாது. அதை மீறி நம்ம துவா செஞ்சோம்னா ஃபர்லுடைய கடைசி ரக்காயத்துல இருக்கக்கூடிய கடைசி சஜ்தாவை தான் நம்ம துவா செய்வாங்க. அது கூட சிலர் தான் அந்த பழக்கம் இருக்கு. சிலர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா தொழுகையுடைய சஜ்தாவில துவா செய்யக்கூடாது, அதுலயும் முக்கியமா தமிழ்ல துவாவே செய்யக்கூடாதுன்னுலாம் வேற நினைச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் தொழுது முடிச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா மறுபடியும் தனியா சஜ்தாக்கு போய் துவா செய்வாங்க. அது தவறான வழிமுறை. நிறைய பேர் வந்து அதை பின்பற்றி கொண்டிருக்காங்க, அதை பரப்பி கொண்டிருக்காங்க. நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், நமக்கு எந்த ஒரு அறிவிப்புலையுமே தொழுது முடிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் வந்து சஜ்தாவுல போய் துவா கேட்டதாக சஹீஹான அறிவிப்பு இல்லை. அது ஒரு விதத்தான ஒரு விஷயம் தான். ஆனா அதை தான் நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, தொழுது முடிச்சுன்னா நம்ம சஜ்தாவுல இருந்து துவா செய்யணும்னு நினைச்சிட்டு தொழுது முடிச்சதுக்கு அப்புறம் செய்வாங்க. அதை செய்வதை விடவும் நீங்க தொழுகையில் இருக்கக்கூடிய சஜ்தா இருக்கு பாருங்க, அந்த சஜ்தாவில நீங்க துவா செய்யணும். அது உங்களுக்கு துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய இடமாக இருக்கு, அல்லாஹுவிற்கு விருப்பமான இடமாக இருக்கு. எல்லாவற்றுக்கும் மேல அல்லாஹுக்கு பிடித்த முதல் அமல் அப்படின்னு சொல்லி எதுன்னு பாத்தீங்கன்னா அது நம்மளுடைய தொழுகையா தான் இருக்கும். ஏன்னா தொழுகையின் வாயிலாக நாம அல்லாஹ்விடத்துல பேசுறோம். அந்த இடத்துல அல்லாஹுவோடு வந்து நம்ம வந்து தொடர்புல இருந்து இபாதத் செஞ்சுட்டு இருக்கோம் நேரடியாக. என்னதான் வந்து அல்லாஹுடைய நம்ம நினைப்புல வாழ்ந்தாலும் தொழுகைன்னு வரும்போது மத்த எல்லா விஷயத்தையும் நம்ம என்ன பண்றதுல வெளியே வச்சிடறோம். நம்ம உடனே ஆசைப்பட்டா கூட தொழுகை தொழுகை திரும்பி ஏதாவது செய்வோமானா செய்ய மாட்டோம். அப்ப தொழுகைக்கு வந்தா தொழுகை முடிகிற வரையும் அல்லாஹுவை தவிர யார்ட்டையும் பேச மாட்டோம்னு இருக்கக்கூடிய இடமா இருக்கனால அந்த சஜ்தாக்கள்ல நீங்க துவா செய்யறது உங்களுடைய தேவையை பூர்த்தி செய்யும். நிறைய பேர் வந்து நிறைய கஷ்டங்களை வந்து கமெண்ட்ல சொல்றீங்க, குழந்தை பிறக்கணும்னு துவா செய்யுங்கன்னு சொல்றீங்க, என்னுடைய கணவர் திருந்தணும், நாங்க வெளிநாடு போயிடணும், எங்களுக்கு வந்து சொந்த வீடு கட்டணும், இந்த மாதிரி நிறைய கேக்குறீங்க. ஹஜ்ஜுக்கு போகணும், உம்ராக்கு போகணும், எனக்கு உடம்பு சரியில்லை, ப்ரெஷர் ப்ராப்ளம் இருக்கு, உடல்ல புண்ணு இருக்குது, எல்லாருக்காகவும் அல்லாஹ் நான் துவா செய்து கொண்டிருக்கேன். நீங்க என்ன பண்ணுங்க, இந்த துவாக்களை சஜ்தாவில ஓதிவாங்க.
இது மிகவுமே சின்ன துவாக்கள் தான், வெறும் ஒரு வரி கூட ஆகாதுன்னு சொல்லலாம். ஒரு ஐந்தாறு வார்த்தைகள் தான் வரும், உள்ளடக்கின மாதிரியான துவா தான். ஆனா இந்த துவாக்களை ஓதுனாவே எல்லா கஷ்டமே விலகிறதுக்கு அதுவே போதுமானதாகி உங்களுக்கு தேவையான எல்லா நல்லதையுமே தந்துவிடும். நாம வந்து எந்த துவா வேணா சஜிதால ஓதலாம். ஆனா ஏதாவது ஒரு துவாவை சஜிதால ஓதுங்கன்னு சொன்னா நம்ம பழக்கப்படுத்த மாட்டோம். அதனால நம்ம எடுக்கும் போதே நமக்கு ஆயிரக்கணக்கான சஹீஹான துவா இருக்கு. அதுல வந்து தலை சிறந்த துவாக்கள் இருக்கும் பாருங்க, ஒரு நான்கு துவா. அந்த நான்கு துவாவை எடுத்து நாம வந்து என்ன பண்ணணும், சஜ்தால ஓதணும். ஏன் நாலு எடுத்துக்கிறோம்னு பார்த்தா, இப்ப ஃபஜ்ருக்கு ரெண்டு ரக்காயத்து இருக்குன்னா லோகருக்கு எத்தனை ரக்காயத்து இருக்கு, நாலு ரக்காயத்து இருக்கு. அப்ப ஃபர்ல கணக்கு போடும்போது நமக்கு ரெண்டும் இருக்கு, மூணு இருக்கு, நாலு இருக்கு. மஹ்ரிப்ல மூணு வரும். அப்ப அதிகபட்சம் நாலுங்கிறதுனால நாலு துவா எடுத்துக்கணும். அந்த நாலு துவாவை எப்படி ஓதணும்னா, ஒவ்வொரு ஃபர்லுடைய முதல் சஜிதாவில ஓதக்கூடாது, ரெண்டாவது சஜிதாவில தான் ஓதணும். ஏன் நம்ம முதல் சஜிதாவில ஓத வேணாம்னு சொல்றோம்னா, முதல் சஜிதாவிலேயே நீங்க துவா ஓதிட்டீங்கன்னா உங்களுக்கு இது முதல் சஜிதாவா ரெண்டாவது சஜிதாவா எத்தனை தடவை சஜிதா செஞ்சோம் அப்படிங்கக்கூடிய குழப்பம் வரும். ஆனா நீங்க ரெண்டாவது சஜிதாவில மட்டும் நீங்க துவா ஓதுனீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். எத்தனை ரக்காயத்து நீங்க தொழுகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஓதிக்குங்க. இப்ப நம்ம அந்த துவாவை தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதன் காரணமாக கூட இந்த வீடியோ மற்றவங்களுக்கு காமிச்சு அவர்களும் ஓதி பலனடையட்டும், அந்த நன்மை உங்களுக்கு வந்து சேரட்டும். இப்ப முதல் ரகாயத்துன்னு எடுத்துக்கலாம். நாலு துவா சொன்னோமா, முதல் ரகாயத்து ஒவ்வொரு பருளுடைய தொழுகையுடைய சஜ்தாவுலையும் இரண்டாவது சஜ்தா அதான் முக்கியம். முதல் ரக்காயத்துடைய இரண்டாவது சஜ்தால நீங்க என்ன துவா ஓதுறீங்கன்னா, முதல் துவா அல்லாஹ் மகஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி வர்ஜுக்னி வாஃபினி வஜ்புர்னி வர்ஃபஹ்னி. இந்த துவாவை ஓதுங்க. இந்த துவா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வந்து நிறைய சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதுலேயே முக்கியமாக யாரெல்லாம் இஸ்லாத்தை முதல்ல தழுவி வந்தாங்களோ தழுவி வரும்போதே இந்த துவாவை அவர்களுக்கு சொல்லித் தருவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க மற்ற விஷயங்களை கூட கற்றுக்கொள்வாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த துவா தான் முதல்ல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னுரிமை கொடுத்துருக்காங்கன்னா இதுலேயே எல்லாமே இருக்குதுன்னு அர்த்தம். இதை ஒருவர் ஓதிக்கொண்டாவே போதும், இதை கொண்டே எல்லா நல்லதையும் பெற்றுக்கொள்ளலாம், எல்லா தீமையும் விலகும்னு சொல்லலாம். அப்படி ஒரு சிறப்பான துவா. இதனுடைய அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அல்லாஹ் மக்ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக, வருஹம் நீ எனக்கு நீ அருள் புரிவாயாக, வஹ்தினி எனக்கு நீ நேர்வழி தருவாயாக, வர்ஜுக்னி எனக்கு நீ ரிஜுக்களிப்பாயாக, வர்ஃபஹ்னி என்னை நீ உயர்த்துவாயாக, வாஃபினி எனக்கு நீ நற்சுகத்தை தருவாயாக. இந்த துவாவை வந்து என்ன பண்ணுங்க, முதல் ரக்காயத்துடைய சஜிதால ஓதிக்கோங்க. அது ஃபஜ்ரா இருந்தாலும் சரி, லோகரோ இல்ல மஹ்ரீபோ இசாவோ எதுவாக இருந்தாலும் முதல் ரக்காயத்துல நீங்க இதை ஓதிக்கோங்க. அது சுன்னத்தா இருந்தாலும் சரி, பகல் நேர தொழுகையாக இருந்தாலும் சரி. அடுத்து இரண்டாவது ரக்காயத்துக்கு நீங்க என்ன துவா ஓதுறீங்கன்னா, லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். இது பாத்தீங்கன்னா நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றில் இருந்த போது ஓதிய துவா. இந்த துவாவை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க, ஒரு மனிதன் இந்த துவாவை ஓதினால் அவர்களுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் அதுல இருந்து அல்லாஹ் வெளியே கொண்டு வராமல் இருக்க மாட்டான்னு சொல்லியிருக்காங்க. எப்படி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெளியே வந்தாங்களோ அதே மாதிரி நாமளும் நம்ம கஷ்டத்துல இருந்து வெளியே வருவோம்னு இருக்காங்க.
அதனால இந்த துவாவை நம்ம இரண்டாவது ரக்காயத்துல ஓதிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு முக்கியமா நமக்கு எவ்வளவோ வாழ்க்கையில கஷ்டங்கள் இருக்கு. அந்த கஷ்டங்கள்லாம் தீர்றதுக்காகத்தான் நம்ம என்ன பண்றோம், கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய ஒரு துவாவை நம்ம எடுத்திருக்கோம். இதனுடைய அர்த்தம் என்னன்னா, வணக்கத்துக்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, நீ பரிசுத்தமானவன், எங்களுக்கு நாங்களே அநியாயம் இழைத்து கொண்டோம்னு அர்த்தம். இப்ப இந்த ரெண்டு துவாவோடையே வந்து பார்த்தா நீங்க ஃபஜ்ருடைய நேரம்லாம் தொழுகும்போது முடிஞ்சிடும். ஏன்னா ரெண்டு ரெண்டு ரக்காயத்து தானே இருக்கு. அதனால முதல் ரக்காயத்துல அதை ஓதுவீங்க, ரெண்டாவது ரக்காயத்துல இது ஓதுவீங்க, இதோட முடிஞ்சிடும். நீங்க என்ன பண்ணலாம், லோகருடைய நேரம்னு எடுத்துட்டா எப்படி இருக்கும், நமக்கு நான்கு ரக்காயத்து இருக்கும். அதனால நம்ம என்ன பண்றோம், இப்ப மூணாவது நாலாவது துவாவையும் ஓதுறோம். அல்லாஹு குர்ஆன்ல ரொம்ப சிறப்பித்து கூறிய துவா. இந்த துவாவை ஒரு அடியான் ஓதினால் போதும், இம்மை மறுமையுடைய அனைத்து சிறப்பையும் நான் தருவேன்னு சொல்லியிருக்கான். இதுதான் ஒரு அடியான் கேட்கறதுலேயே சிறந்த துவானும் சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்லயும் வந்து கூறியிருக்கான். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வாழ்நாள்ல அதிகமாக விரும்பி ஓதிய ஒரு துவால இந்த துவாவும் இருக்கு. அந்த துவா தான் ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா அசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி அசனத்தோ வக்கினா அதாபன்னார். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ரப்பனா என்னுடைய ரப்பே, நம்ம எப்படி கூப்பிடுறோம் அல்லாஹ்வை, என்னுடைய ரப்பேன்னு நம்ம கூப்பிடுறோம். அப்படி கூப்பிட்டு தான் நம்ம அல்லாஹ்விடத்துல துவா செய்யணும். அப்படிதான் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்தாங்க, அப்படிதான் ஜக்ரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்தாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்லாம் அல்லாஹ்வை தங்களுடைய ரப்பாக கூப்பிட்டாங்க. நமக்கும் அவன் தான் ரப்பு, ஆனா நாம நம்முடைய ரப்புன்னு சொல்லிட்டு நமக்கு மட்டுமே உரித்தாக்கி கொண்டு நம்ம உரிமையை கொண்டு அல்லாஹ்விடத்துல கேட்கணும். அதனாலதான் இந்த துவால அவ்வளவு சிறப்பு இருக்கு. ரப்பனா ஆத்தினா எனக்கு தந்தருள்வாயாக, ஃபித்துன்யா இந்த உலகத்திலும், அசனத்தன் சிறந்ததை, வஃபில் ஆஹிரத்தி இன்னும் மறுமையிலையும் சிறந்ததை தந்துருவாயாக, வக்கினா அதாபன்னார் இன்னும் நரக நெருப்பு வேதனையிலிருந்து என்னை காப்பாற்றுவாயாக அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா எனக்கு இந்த உலகத்திலையும் மறுமையிலையும் தேவையான எல்லா நல்லதையும் நீயே தந்துரு, எங்களுக்கு நரக நெருப்பு வேதனையிலிருந்து எங்களை காப்பாத்திரு அப்படின்னு சொல்லக்கூடிய அர்த்தம் கொண்டது. இதை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு அடியானும் கேட்க வேண்டும்னு சொல்லி விரும்பக்கூடிய துவாவாக இருக்கு. அதனால இந்த துவாவை ஓதிக்கோங்க. அடுத்து நான்காவது ரக்காயத்து, அதற்கு நம்ம என்ன ஓதலாம்னா நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய ரப்பி இன்னி லிமா அஞ்சல்த இளைய மின் ஹைரின் ஃபக்கீர் அப்படிங்கக்கூடிய துவாவை ஓதிக்கோங்க. இதனுடைய சிறப்பு என்னன்னா, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிர்அவுனை விட்டு தப்பித்து வராங்க, எதையுமே கையில எடுத்து வரல. அவர்கள் அப்படி ஒரு ஏழையாக ஓடி வராங்க. ஓடி வந்தவங்க எந்த இடத்துல ஒரு தஞ்சம் அடைகிறாங்கன்னு பார்த்தா ஒரு மரத்துக்கு கீழே வந்து தஞ்சம் அடைகிறாங்க. அங்க ஒரு கிணறு இருக்கு. அந்த கிணறுக்கு வந்து பார்த்தா ஒரு இரண்டு பெண்கள் கால்நடைகளை கொண்டு வந்து நீர் பாய்ச்சிட்டு இருக்காங்க. ஆனா அங்க கூட்டம் இருக்கிறதுனால அவங்க என்ன பண்றாங்க, ஒதுங்கி நின்றுட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த இரண்டு பெண்மணிகள்கிட்ட இருந்த ஆடுகளை வாங்கி அவர்களுக்கு தண்ணீரை பாய்ச்சி கொடுத்துட்டு அவங்களை அனுப்பி வச்சுட்டு அல்லாஹ்விடத்துல ஓதிய இதுவாதான் இது. அப்படின்னு என்ன அர்த்தம், அவர்கள் செஞ்ச அந்த உதவி அது ஒரு சின்ன உதவி தான். ஆனா அந்த உதவிக்கு பிறகு இந்த துவாவை ஓதுறாங்க.
இந்த துவாவை ஓதின உடனே அவர்களுக்கு எல்லாமே கிடைச்சிருச்சு. வீடு, குடும்பம், மனைவி எல்லாமே கிடைச்சிருச்சு. அந்த இரண்டு பெண்கள்ல ஒரு பெண்ணை வந்து இவர் திருமணம் செய்து கொள்றாரு, அந்த பெண்மணியுடைய தகப்பனுடைய சம்மதத்துடன். அந்த அளவுக்கு வந்து நீங்க வந்து ஏழையா இருக்கலாம், தொழில் இல்லாம இருக்கலாம், திருமணம் ஆகாம இருக்கலாம், குழந்தை இல்லாம இருக்கலாம், செல்வம் இல்லாம இருக்கலாம், வே நோயோட இருக்கலாம், எல்லாமே வந்து பார்த்தா இந்த துவா உங்களுக்கு போக்கிவிடும். அதாவது ஏ ரப்பே, நீ கொடுக்கக்கூடிய ஒவ்வொன்றிலும் நான் தேவையுள்ள அடியானாக இருக்கிறேன் அப்படிங்கிறதா இதனுடைய அர்த்தம். அதனால நம்ம இதை உணர்ந்து ஓதும்போது அல்லாஹும் நமக்கு தேவையான ஒவ்வொன்றையும் கொடுப்பான். நம்ம ஒன்னொன்னா தனித்தனியா கேட்டுட்டு இருக்க முடியாது. ஆனா இது பாத்தீங்கன்னா எனக்கு தேவையான அனைத்தையுமே நீ தான் கொடுக்கணும், அது அனைத்துமே எனக்கு தேவைதான் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியதாக இருக்குது. எவ்வளவு சிறப்பா இருக்கு பாருங்க. இந்த நான்கு துவாவும் அதிகபட்சம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனா நம்ம தொழுகையில ஓதுறோமானா தொழுகையில ஓதுறதில்ல. இப்படி நீங்க என்ன பண்ணுங்க, ஒவ்வொரு தொழுகையுடைய இரண்டாவது சஜ்தாவிலையும் நீங்க இந்த மாதிரி ஒவ்வொரு துவாவை எடுத்து ஓதிவாங்க. நீங்க எந்த ஆர்டர்ல வேணா ஓதலாம், இல்ல வேற துவாக்கள் உங்களுக்கு விருப்பமானதாக இருந்தா அதையும் நீங்க என்ன பண்ணலாம், ஓதிக்கொள்ளலாம். ஆனா வந்து ஒரு குறிப்பிட்ட துவாவை எடுத்து அதவே திருப்பி திருப்பி ஓதி வந்தாதான் நம்ம தொழுகும் போது எந்த ரக்காயத்து அப்படிங்கக்கூடிய குழப்பம் வராது. நான் இப்படி வந்து சஜிதாவுல தொழுகையில ஓதுறதுனால எனக்கு எந்த துவா ஓதுறேனோ அதை வச்சே எனக்கு தெரிஞ்சிடும். நான் ஆர்டர் வச்சிருக்கிறதுனால இது மூணாவது ரக்காயத்து நம்ம தொழுகிறோம், இது நாலாவது ரக்காயத்து நம்ம தொழுகிறோம்னு சொல்லிட்டு சந்தேகமே இல்லாம எனக்கு தொழுகிறதுக்கு வந்து உதவியா இருக்கும். சில தடவை வந்து நமக்கு குழப்பம் வரும், இப்ப நம்ம மூணாவது ரக்காயத்து தொழுதோமா ரெண்டாவது ரக்காய் தொழுதமா அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகம் வரும். அதுக்கப்புறம் இப்ப ரெண்டாவது ரக்காயத்து முடிஞ்சா ஹத்தையா தோதணுமே, இது ரெண்டான்னு தெரியலையே அப்படிங்கக்கூடிய சந்தேகம்லாம் வந்துச்சு. ஆனா எப்ப சஜிதாவுல துவா ஓத ஆரம்பிச்சோமோ அதன் மூலமாக என்னுடைய தேவைகளும் நிறைவேறி இருக்கு, தொழுகையிலையும் எந்த குழப்பமும் வராது. அல்லாஹ்விடத்துல நம்ம தொழுது முடிச்சுட்டு கூட துவா கேட்கறதுக்கு நேரம் இல்லாம என்ன பண்றோம், வேலையை பார்க்க போயிடுறோம். நிறைய உலக வேலைகள் இருக்கு. அந்த சமயத்துல நம்ம தொழுகையிலேயே துவாவை கேட்டுட்டோம் அப்படின்னா அது ரொம்ப சிறப்பா போயிடும். மணிக்கணக்காக நம்மளால தமிழ்ல கேட்க முடியாது. அப்படி நம்ம தொழுகையில கேட்டா என்ன ஆகும்னா நம்மளுடைய கவனம் சிதறும். ஆனா சிலர் நினைக்கிறாங்க தமிழ்ல துவாவே கே கேட்கக்கூடாது தொழுகையிலேன்னு நினைச்சுக்கிறாங்க. அப்படி கிடையாது. தொழுகையிலையும் நம்ம தமிழ்ல துவா செய்யலாம், ஒரு தப்பும் கிடையாது. ஆனா நம்ம ரொம்ப நேரம் கேட்கும்போது நம்மளுடைய கவனம் சிதறும். அதனால இந்த மாதிரி அரபியை வந்து தமிழ் உணர்ந்து நம்ம வந்து கேட்டு வந்தோம்னா அதுலேயே நம்மளுடைய தேவைகளும் நிறைவேறும். நம்ம தொழுகக்கூடிய அந்த ஃபர்லான தொழுகையிலேயே அந்த சிறப்பை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். நீங்க உங்களுடைய எல்லா நேர தொழுகையிலையும் இந்த துவாக்களை ஓதிவாங்க, பெரிய மாற்றத்தை நீங்க வாழ்க்கையில கண்கூடாக பார்ப்பீங்க. நம்ம நேரடியாக வந்து என்னுடைய துவாலா கபூல் ஆகலைன்னு சொல்றவங்களுக்கு இது ஒரு சிறந்த வழியாக இருக்கும்.